வணக்கம் மக்களே, யாரெல்லாம் சேவிங்ஸ் அக்கவுண்ட் வச்சிருக்கீங்களோ, அதாவது சேமிப்பு கணக்கு வைத்திருக்கிறீங்களோ, அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக தெரிஞ்சுக்க வேண்டிய மிக மிக முக்கியமான இரண்டு அறிவிப்புகள் வெளியாயிருக்கு. அது என்ன அறிவிப்புகள் அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவில் சேமிப்பு கணக்கு அன்றாட பண பரிவர்த்தனைகளுக்கான ஒரு முக்கிய கருவியாகும். ஆனால் சேமிப்பு கணக்கில் பணத்தை வைப்பதற்கும் எடுப்பதற்கும் சில வருமான வரி விதிகள் உள்ளன என்பது பலருக்கு தெரியவில்லை. இந்த விதிகளை புரிந்து கொள்வது எதிர்காலத்தில் வருமான வரித்துறையிடமிருந்து எந்தவிதமான சிக்கல்களையும் தவிர்க்க உதவும். ஒரு நிதியாண்டில் உங்கள் சேமிப்பு கணக்கில் அதிக அளவில் ரொக்க பரிவர்த்தனைகள் இருந்தால் அது வருமான வரித்துறையின் கவனத்தை ஈர்க்கலாம். குறிப்பாக ஒரு நிதியாண்டில் மொத்த ரொக்க வைப்பு மற்றும் எடுப்பு பத்து லட்சம் ரூபாயை தாண்டினால் அது வருமான வரித்துறைகளில் கண்காணிக்கப்படும். இவ்வாறு கண்காணிப்பதற்கான முக்கிய நோக்கம் கருப்பு பணம் புழக்கத்தை கட்டுப்படுத்துவதும் வரி ஏய்ப்பை தடுப்பதும் தான். தினசரி ரொக்க பரிவர்த்தனைகளிலும் கவனம் செலுத்த வேண்டும். ஒரே நாளில் இரண்டு லட்சம் ரூபாய்க்கு மேல் ரொக்கமாக பரிவர்த்தனை செய்வது சட்டப்படி தவறாகும். இது போன்ற பரிவர்த்தனைகள் வருமான வரி சட்டத்தின் கீழ் தண்டனைக்குரியது. எனவே பெரிய தொகைகளை ரொக்கமாக பரிவர்த்தனை செய்வதை தவிர்ப்பது நல்லது. அதற்கு பதிலாக வங்கி பரிமாற்றம், ஆன்லைன் பரிமாற்றம் போன்ற முறைகளை பயன்படுத்தலாம். வங்கிகளும் ஒரு நிதியாண்டில் பத்து லட்சம் ரூபாய்க்கு மேல் ரொக்க பரிவர்த்தனை செய்யும் கணக்குகளை வருமான வரித்துறைக்கு தெரிவிக்க கடமைப்பட்டுள்ளன. இது அதிக மதிப்பு பரிவர்த்தனை அறிக்கையில் எஸ்டிஆர் ஒரு பகுதியாகும். வருமான வரித்துறை அதிக பணம் பரிவர்த்தனைகளை கண்காணித்து முறைகேடுகளை கண்டறிய உதவுகிறது. டெபாசிட் செய்யும் போது பான் கார்டு எண்ணை குறிப்பிடுவது கட்டாயமாகும். பான் கார்டு இல்லாதவர்கள் படிவம் அறுபது அல்லது அறுபத்தி ஒன்று சமர்ப்பிக்க வேண்டும். இது பண பரிவர்த்தனைகளில் வெளிப்படைத்தன்மையை கொண்டு வருவதற்காக அரசாங்கத்தால் எடுக்கப்பட்ட ஒரு நடவடிக்கையாகும். ஒருவேளை உங்கள் மதிப்பு பரிவர்த்தனை காரணமாக வருமான வரித்துறையிடமிருந்து விளக்கம் கேட்டு அறிவிப்பு வந்தால் அதற்கான சரியான ஆதாரங்களை சமர்ப்பிக்க வேண்டும். உங்கள் பணத்திற்கான ஆதாரத்தை நிரூபிக்கும் ஆவணங்கள், உதாரணமாக வங்கி அறிக்கைகள், சொத்து ஆவணங்கள், முதலீட்டு ஆவணங்கள் போன்றவற்றை தயாராக வைத்திருக்க வேண்டும். சரியான ஆவணங்கள் இல்லாத பட்சத்தில் வரி ஆலோசகரின் உதவியை நாடுவது நல்லது. ஆகவே சேமிப்பு கணக்கில் பணம் பரிவர்த்தனை செய்யும் போது வருமான வரிகளுக்கு உட்பட்டு செயல்படுவது அவசியம். இது உங்கள் பணத்தை பாதுகாப்பாகவும் சட்டப்பூர்வமாகவும் நிர்வகிக்க உதவும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் சேமிப்பு கணக்கு வச்சுருக்கீங்களோ அவங்கெல்லாம் இந்த வழிமுறைகளை வந்து பின்பற்றணும். இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய சட்ட சிக்கல்களை சந்திக்க நேரிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.